சிம்மம் ராசி நேயர்களே, இனிய வணக்கம். நீங்க மற்றவங்கள கண்மூடித்தனமா நம்புவீங்க. ஆனா அவங்க உங்களை ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டாங்க. அது சிறு வயதில் இருக்கிறவங்களோ அல்லது பெரிய வயதில் இருப்பவங்களோ, இப்போ வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கவங்களாலும் சரி, வேலைக்கு போய்கிட்டு இருக்கவங்களாலும் சரி, உங்களுடன் வேலை பார்ப்பவங்களுக்காக நீங்கள் மற்றவங்களுக்காக அவன் அந்த தப்பு வந்து பண்ணிட்டான், இருந்தாலும் அவன் அதை மாட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி உங்களுடைய வேலையை கூட விட்டுட்டு அவங்களுக்காக அந்த ஒரு தப்புல இருந்து அவனை காப்பாற்றணும் அப்படின்ட்டு அவங்களுக்காக எவ்வளவோ உதவியை நீங்கள் பண்ணுவீங்க. பண்ணி அந்த தப்பிலிருந்து அவர்களை நீங்கள் காப்பாற்றி விடுவீங்க. இருந்தாலும் நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சிறிய தவறு தான் பண்ணியிருப்பீங்க. அதனால் பிரச்சனை வந்து வராது. இருந்தாலும் நீங்கள் காப்பாற்றி விட்ட அந்த ஒரு நபரே உங்களுக்கு வந்து எதிரியாக மாறுவாங்களாங்க. நீங்கள் செய்த அந்த உதவியையும் சரி, உங்களுடைய நன்றி கடனையும் அவங்க மதிக்கவே மாட்டாங்க. மதிக்காம நீங்கள் செய்கிற சின்ன சின்ன தவறையும் எப்படி ஊதி பெருசாக்கணும், உங்க மீது எப்படி கஷ்டத்தெல்லாம் உருவாக்கணும் அப்படின்னு நினைத்து அவர்கள் உங்களுக்கு பண்ணுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவங்களை கண்மூடித்தனமாக நம்புவீங்க. மற்றவங்களை நம்பி நம்பி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏமாந்து போனது மட்டும்தான் உங்களுக்கு மிச்சமாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் யார்கிட்டயாவது பணம் கொடுக்கீங்க. ஆனால் அந்த ஒரு பணமானது உங்களுக்கு இஎம்ஐயோ அல்லது கடன் வாங்கின இடத்துலையோ பணத்தை வந்து உடனடியாக கொடுக்கணும். இருந்தாலும் உங்களுக்கு வேண்டிய நபரோ பிடித்த நபரோ உங்களிடம் பணத்தை கேட்டுட்டாங்க, எனக்கு வந்து இவ்வளோ வேணும்பா அப்படின்னு கேட்கும் பொழுது உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை நீங்கள் அப்படியே கொடுத்துருங்க. ஏன்னா அவன் கஷ்டப்படக்கூடாது, அந்த கஷ்டம் நம்மளுடைய பட்டும், நம்ம கூட இருக்கிறவன் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கஷ்டமே படக்கூடாது அப்படின்னு நினச்சி மற்றவங்ககிட்ட நீங்கள் காசை கொடுத்துருவீங்க. இருந்தாலும் உங்களுக்கு அந்த காசானது அவங்க இந்த ஒரு நாளில் தரேன், 2 நாளில் தரேன்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. நீங்களும் மற்ற இடத்துல வேற எங்கேயாவது கடன் வாங்கி உங்களுடைய பழைய கடனை நீங்கள் அடைச்சிருவீங்க. இருந்தாலும் ஒரு நாளில் 2 நாளில் தரேன்னு கூறிட்டு போனவங்க உங்களுக்கு தரவே மாட்டாங்க. ஒரு மாதம் அல்லது 2 மாதங்கள் கழிச்சு தான் நீங்கள் கொடுத்த அந்த பணமானது உங்களுக்கு திருப்பி வரும். ஆனால் அதை கொடுக்கும்போதும் அவங்க சிரிச்சிட்டு வெக்கமே இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து அந்த காசை வந்து கொடுப்பாங்க. நீங்கள் மனதளவில் கோபம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்கிட மாட்டீங்க. என்னதான் இருந்தாலும் அவனுடைய செலவுக்கு தானே வாங்கிட்டு போனான் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் விட்டுருவீங்க. அதே போல் உங்களுக்கு என்னைக்காச்சும் ஒரு அவசரம் அப்படின்னு நீங்கள் பணம் கொடுத்த அந்த நபர்கிட்ட போயிட்டு எனக்கு இவ்வளோ வேணும்ப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கும் பொழுது காலையில் கொடு உனக்கு மாலையில் தந்துடுறேன் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் அவங்களுக்கு தரவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லி தட்டி கழிச்சிட்டே இருப்பாங்க, என்கிட்ட இல்லை இல்லைன்னு. அதே மாதிரி நீங்கள் கேட்டு இல்லைன்னு சொன்னவங்க மற்றவங்க போய் கேட்கும் பொழுது அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிடம் வரைக்கும் நடந்திருக்கும். நீங்கள் நினைத்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் இந்த ஒரு சூழ்நிலை, இந்த சூழ்நிலையானது சிம்மம் ராசி நேயர்களுக்கு கட்டாயம் வந்திருக்கும். நீங்க ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு பாருங்க, இது உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். இப்படி நடந்ததுனால நீங்க எத்தனையோ நம்பரை கண்மூடித்தனமா நம்பி நீங்க ஏமாந்தது மட்டும்தான் உங்களுக்கு மிச்சமா இருக்கும். இது பண விஷயத்துல இல்லை, உங்கள்கிட்ட ஏதாவது வாகனம் இருக்கும், நீங்க கொடுப்பீங்க, அவங்க காலையில கொண்டு போயிட்டு ஏன் மறுநாள் கூட கொண்டு வருவாங்க. ஆனா உங்களுக்கு அவசர அவசரமா யாரையாவது கூப்பிட போகணும் அல்லது ஒரு இடத்துக்கு அவசரமா போகணுன்ட்டு ஒருத்தன்ட்ட வாகனம் கேட்கும் பொழுது ஒரு 10 நிமிஷம் கொடுப்பா நான் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒரு நாயும் உங்களுக்கு உதவி செய்ய முன்வரவே மாட்டாங்க.
இருந்தாலும் உங்களுடைய நல்ல மனசுக்கு நீங்க மற்றவங்க எப்பொழுதுமே கஷ்டப்படவே கூடாதுன்னு நினைச்சு எவ்வளவோ விதமான உதவிகளை உங்களால் முடிந்த உதவிகளை பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அது ஒண்ணுமே பெருசாவே தெரியாது. இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நடந்திருக்கும். இதுக்கப்புறமாவது உங்களுடைய வாழ்க்கையை மற்றவங்களுக்காண்டி வாழாம உங்களுக்காக வாழுங்க. நீங்க நினைத்த மாதிரி உங்க வாழ்க்கை வந்து அமையும். மற்றவங்க அனைவருமே பொறாமைப்படும் அளவிற்கு நீங்க ஒரு மேல் இடத்திற்கும் முன்னேறி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செல்லுவீங்க. அதற்கு உங்களுடைய உதவி செய்கிற குணத்தை யாருக்கு பண்றோம் அப்படின்னு நீங்க ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பண்ணணும். அப்படி பண்ணுனா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியானது கிடைக்கும். இப்படிப்பட்ட சிம்மம் ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு இந்த ஒரு நாளானது எப்படி அமையப் போகிறது என்று பார்த்து விடலாமா? மறக்காம நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இந்த சிம்மம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 நட்சத்திரம் இருக்கு. 1 மகம், 2வது பூரம், 3வது உத்திரத்துல 1வது பாரம். இது 3 நட்சத்திரங்கள் உங்களுக்கு இருக்கிறது. முதல் நட்சத்திரமா இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு நாளானது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்றால், நீண்ட நாட்களாக நினைத்த உங்களுடைய விருப்பங்கள் இந்த ஒரு நாளில் நிறைவேறும். அது உங்களுக்கு பிடித்த நபர் உங்களிடம் வந்து பேசணும், அல்லது உங்களுடைய காதலை அவர் வந்து தெரிவித்ததை அவர் வந்து சரின்னு சொல்லணும். நீண்ட நாட்களாக வர வேண்டிய பணமாக இருக்கலாம், நீண்ட நாட்களாக வாங்க வேண்டிய இடமாக இருக்கலாம், புதிய தொழில் வந்து தொடங்கணும் அப்படின்னு உங்களுக்கு அதிக அளவில் விருப்பங்கள் நிறையா இருந்திருக்கும். அந்த விருப்பங்கள் அனைத்துமே இந்த ஒரு நாளில் உங்களுக்கு செயல்படும் ஒரு நாளாக சிம்மம் ராசி நேயர்களில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் நடக்கும். பணமானது நீங்கள் கொடுத்து வைத்த பணம் வேறு இடத்திலிருந்து எங்கு கொடுத்து வச்சிருந்தாலும் சரி, இந்த ஒரு நாளில் அந்த பணம் உங்களை தேடி வரும். உங்களுடைய முயற்சிகள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்காது. இருந்தாலும் நீங்கள் தொழில் தொடங்கியிருந்தாலும் சரி, ஏதாவது வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளாலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு அதில் உங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்காது. இருந்தாலும் போதுமான அளவிற்கு லாபம் உங்களுக்கு வந்து சேரும். முந்தைய நாளை விட இந்த ஒரு நாளில் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைத்திருக்கும். உங்களுக்கு இந்த ஒரு நாளில் முன்னேற்றமானது அடையலாம். இப்போ நீங்கள் செய்கின்ற தொழிலினாலும் உங்களுடைய கடின உழைப்பினாலும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் முன்னேற்றமானது கிடைக்கும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரம். குடும்பத்துல எத்தனையோ விதமான பிரச்சனைகளும் குழப்பங்களும் உங்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டுட்டே இருக்கும். மாமியார் மருமகள் சண்டையா இருக்கலாம், கணவன் மனைவிக்குள் சண்டை, பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையில் சண்டை, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் சந்தேகப்பட்டு எத்தனையோ நபர்களுக்கும் இடையில் சண்டையிட்டு அம்மா அப்பா வீட்டுக்கு செல்வது போன்ற செயல்களில் உங்களுடைய மனைவி ஈடுபட்டிருப்பார்கள். என அவர்கள் அனைவருக்குமே இந்த ஒரு நாளில் உங்களுடைய குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும்.
உங்களுடைய திருமணமான தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமையானது இந்த ஒரு நாளில் அதிகரிக்கும். எவ்வளவோ விதமான பிரச்சனைகளுக்கும் சந்தேகங்களையும் தாண்டி ஏன் டைவர்ஸ் வரைக்கும் கூட உங்களுடைய திருமண வாழ்க்கையானது சென்றிருக்கும். அது அனைத்திற்குமே முடிவு கட்டும் ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது உங்களுக்கு அமைந்து உங்கள் இருவருக்கும் இடையில் இருந்த ஒற்றுமை அதிகமாகி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எந்த விதமான வேலைகளை செய்தாலும் சரி, வியாபாரமோ அலுவலகத்திலோ புதிதாக தொழில் தொடங்குவதோ என எதுவாக இருந்தாலும் இந்த பூர நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஒரு நாளில் உங்களுக்கு லாபமோ வெற்றியோ மட்டும்தான் கிடைக்கும். அது உங்களுடைய நண்பர்களிடத்திலும் சரி, மற்றவங்ககிட்டையும் சரி, நீங்கள் ஏன் படிக்கிற குழந்தைகளுக்கும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வெற்றியானது கிடைத்து உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நட்சத்திரக்காரர்களாக நீங்கள் விளங்குவீர்கள். அடுத்ததாக உத்திரம் 1ஆம் பாதம். நீங்கள் எவ்வளவோ இடத்துல உங்களை பற்றி தெரியும், மற்றவங்களுக்கு எவ்வளவோ பணமானது கொடுத்துருப்பீங்க. ஆனால் அந்த பணத்தை எப்படி திருப்பி கேட்கறதுனே தெரியாமல் இந்த உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திரக்காரங்க இருப்பீங்க. அந்த நீங்கள் திருப்பி கொடுத்த பணம் உங்களுக்கு திருப்பி வரக்கூடிய எவ்வளவோ கடன் கொடுத்துருப்பீங்க. அந்த அனைத்து விதமான கடனும் பழைய கடன்கள் அனைத்தையும் வசூலிக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். மற்றவங்ககிட்ட இந்த ஒரு நேரத்தில் எனக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் போய் கேளுங்க. கட்டாயம் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு எந்த விதமான சாக்குகளையும் கூறாமல் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் பணமானது உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட பழைய கடன்களை வசூலிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு நீங்கும். எவ்வளவோ பிரச்சனைகள் உங்களுடைய வியாபாரத்தில் வந்திருக்கும். அதை தாண்டி என்னுடைய வியாபாரத்தை நான் நடத்திட்டு இருக்கேன், ஆனால் இதுக்கப்புறமும் என்னுடைய வியாபாரம் செல்லுமா இல்லையா, இந்த வியாபாரத்தை விட்டுட்டு வேறு ஏதாவது வேலைக்கு செல்லு விடலாமா அப்படிங்கிற மாதிரியான சில எண்ணங்கள் உங்களுக்கு ஓடிக்கொண்டேதான் இருந்திருக்கும். அது அனைத்திற்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். இதுக்கப்புறம் உங்களுடைய வியாபாரத்தில் அதிக அளவிற்கு வெற்றியானது உங்களை தேடி வரும். உங்களுடைய விருப்பங்கள் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். நீண்ட நாட்களாக நடக்காமல் இருந்த சில விருப்பங்கள் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் நடந்து அதனால் அதிக அளவு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இருக்கும். நண்பர்களால் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் லாபமானது கிடைக்கும். உங்கள் நண்பர்களால் நீங்கள் நினைத்த சில இடங்களுக்கு செல்ல முடியும். சுற்றுலா தலத்துக்கும் சரி, உங்கள் நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவதற்கு உங்களுடைய மனைவியும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. ஒருவருக்கொருவர் நண்பருடன் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது சிம்மம் ராசி நேயர்களுக்கு இருக்கும். எனவே இந்த ஒரு நாளில் உங்களுக்கு இந்த நன்மைகள் எல்லாம் நடக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் கமாண்ட் வாயிலாக கூற வேண்டும். உங்களுக்கு தெரிந்த சிம்மம் ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தினசரி பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தினசரி உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்க.